தற்போதைய நிலவரத்தின்படி தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். MCS commodity வர்த்தகத்தில் கோல்டு ரேட் பார்த்திங்கன்னா 76,400 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 676 ரூபா கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. MCS commodity வர்த்தகத்தில் சில்வர் ரேட் பார்த்திங்கன்னா 88,874 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 872 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதே போல் சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கும் ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் 1,00,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 18 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 5,910, ஒரு கிராமுக்கு 5 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 47,280, ஒரு சவரனுக்கு 40 ரூபாய் குறைஞ்சிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி 24 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 7,800, ஒரு கிராமுக்கு 11 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 62,400, ஒரு சவரனுக்கு 88 ரூபாய் குறைஞ்சிருக்கு. 22 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 7,150, ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 57,200, ஒரு சவரனுக்கு 80 ரூபாய் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க.